உம்ராவை பொறுத்தவரையிலும் சரி, ஹஜ்ஜை பொறுத்தவரையிலும் சரி, மதீனா பள்ளிவாசலை தரிசிப்பது ஒரு ஷரத்தல்ல, அது ஒரு ஷரத்தல்ல. அந்த அந்த பள்ளிவாசலை நாங்கள் தரிசிப்பது உண்மையிலே ஒரு சுன்னத்தான விடயம். ஏனென்று சொன்னால் மஸ்ஜித் நபவியை பொறுத்தவரையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பள்ளிவாசலை ஒரு புனித இடமாக ஆக்கியிருக்கின்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வாறு காபத்துல்லாவை, மக்காவை ஒரு புனித ஸ்தலமாக மாற்றினார்களோ அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவை ஒரு புனித ஸ்தலமாக மாற்றி அமைத்தார்கள். அந்த வகையில் அந்த இடம் ஒரு முக்கியத்துவம் பெறுகின்றது. எந்த அளவுக்கு சொன்னால் அந்த மஸ்ஜித் நபவியை பொறுத்தவரையில் அல்லது மதீனா பூமியை பொறுத்தவரையில் உலகத்தின் மிக சிறந்த இடங்களில் ஒன்றாக அந்த இடம் கருதப்படுகின்றது. இந்த அடிப்படையில் நாங்கள் மஸ்ஜித் நபவிக்குள் போகின்ற பொழுது, ஜியாரத் செய்கின்ற பொழுது அந்த ஒழுங்குகளை பேணிக் கொள்வது பொருத்தமாக இருக்கும். சகோதரர் முகமது அவர்கள் கூறியது போன்று எந்த ஒரு பள்ளிவாசலுக்கு நுழைகின்ற பொழுதும் நாங்கள் வலது காலை முற்படுத்த வேண்டும். வலது காலை முற்படுத்த வேண்டும். முற்படுத்தி பள்ளிவாசலுக்கு நுழைகின்ற துஆவை ஓதிக்கொள்ள வேண்டும். அந்த துஆ உங்களுக்கு சொல்லித் தரப்பட்டது. சுருக்கமாக கூறுவதானால் நாங்கள் அல்லாஹும்ம அஃப்தஹ்லி அபுவாப ரஹ்மத்திக், அல்லாஹும்ம அஃப்தஹ்லி அபுவாப ரஹ்மத்திக். உங்களுக்கு தரப்பட்ட புத்தகத்தில் கூட அந்த துஆக்கள் தரப்பட்டிருக்கின்றன. நீங்கள் அடிக்கடி பள்ளிவாசலுக்கு நுழைகின்ற பொழுது அல்லாஹும்ம அஃப்தஹ்லி அபுவாப ரஹ்மத்திக் என்ற அந்த துஆவை ஓதிக்கொள்ளுங்கள்.
இது போதும் போல.
அல்லது ஒரு நீண்ட துஆ இருக்கின்றது, அந்த துஆவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள்.
ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று அது
அடுத்ததாக மஸ்ஜித் நபவிக்கு நுழைகின்ற பொழுதும் இரண்டு ரக்காத்துகள் சுன்னத் தொழ வேண்டும், தஹிய்யத்துல் மஸ்ஜித். அதாவது பள்ளிவாசலுக்கு நுழைகின்ற பொழுது பர்தான தொழுகைக்குரிய நேரமாக இல்லாதிருந்தால் நீங்கள் பள்ளிவாசலுக்குள் சென்றவுடன் இரண்டு ரக்காத்துகள் தஹிய்யத்துல் மஸ்ஜித் தொழுகையை நிறைவேற்றுங்கள். இந்த தொழுகையை பொறுத்தவரையில் ஆஹ் அதாவது ரவுலத்து ஷரீஃப் என்று சொல்லுவோம். ஸல்லல்லாஹு கூறினார்கள், மா பைன மா பைன பைத்தி வ மின்பரி ரவுலத்துன் மின் ரியாலில் ஜன்னah. என்னுடைய வீட்டுக்கும் என்னுடைய மின்பருக்கும் இடையிலே சொர்க்கத்தின் பூங்காக்கள் ஒரு பூங்கா காணப்படுகிறது கூறினார்கள். எனவே இந்த ரவுதாவுக்குள் சென்று இரண்டு ரக்காத்துக்கள் தொழுவது ஒரு சுன்னத்தான காரியம். ஆனால் நாங்கள் பள்ளிவாசலுக்குள் போகின்றோம், ரவுதாவிலே மிக நெருக்கமாக இருக்கின்றது, சன நெரிசலாக இருக்கின்ற சொன்னால் அதற்குள் நாங்கள் புகுந்து கொண்டு மற்றவர்களை கஷ்டப்படுத்தக்கூடாது. பள்ளிவாசல் ஏதோ ஒரு இடத்தில் நாங்கள் என்ன செய்ய முடியும், சுன்னத்தான அந்த இரண்டு ரக்காத்துக்களையும் நிறைவேற்ற முடியும். அவ்வாறு நிறைவேற்றிவிட்டு பிறகு பள்ளிவாசலுக்குள் போகின்ற பொழுது சந்தர்ப்பங்கள் கிடைத்தால் நாங்கள் ரவுதாவுக்குள் சென்று சுன்னத் தொழ முடியும். அதே போன்று நாங்கள் பிரார்த்தனை செய்ய முடியும். ஆனால் பரதான தொழுகையை பொறுத்தவரையில் பரதான தொழுகையை பொறுத்தவரையில் ரவுதாவுக்குள் சென்று தொழுவதை விட எங்கு சென்று தொழ வேண்டும்? ஆக முன்னுக்கு போய் முன் வரிசையில் தொழுவதுதான் சிறந்தது. பரதான தொழுகையை பொறுத்தவரையில் முன் வரிசையில் நின்று தொழுவதுதான் சிறந்தது ரவுதாவுக்குள் தொழுவதை விட. ஏனென்றால் அது பரதான தொழுகையை பொறுத்தவரையில் அது பொதுவான ஒரு அம்சம். நாங்கள் முன் வரிசையில் சென்றுதான் தொழ வேண்டும். அடுத்ததாக ஆஹ் நாங்கள் ஸல்லல்லாஹு கபரை தரிசிக்க போவோம். அவ்வாறு தரிசிக்க போகின்ற பொழுது நபி அவர்களை பற்றிய அந்த வரலாற்றையும் அவர்களது மகிமையை நாங்கள் மனதை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏற்படுத்திக் கொண்டு நாங்கள் அந்த கபருக்கு முன்னால் நின்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் கூற வேண்டும். அந்த சலாம் எங்களுக்கு பல வடிவங்களில் கூற முடியும், ஒரு குறிப்பிட்ட வடிவம் இல்லை. அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று கூற முடியும். அதன் பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாங்கள் ஸலவாத் கூற முடியும். அவர்கள் மீது ஸலவாத் கூற முடியும். எவ்வளவு தூரம் மதீனாவில் இருக்கின்ற காலப்பகுதியில், பள்ளிவாசல் இருக்கின்ற காலப்பகுதியில் அவர்கள் மீது ஸலவாத் கூற முடியுமோ அவ்வளவு தூரம் நாங்கள் ஸலவாத் கூட கூறிக்கொள்ள வேண்டும். அதன் சிறப்புகளை நாங்கள் யாவரும் தெரிந்து வைத்திருக்கின்றோம். அடுத்ததாக நாங்கள் இன்னும் கூடுதலாக என்ன செய்ய முடியும், சொல்ல முடியும்? அஷ்ஹது அன்னக அது பல்லவர்த்த ரிசாலா, நபியை பார்த்து கூறுகின்றோம், நீ ரிசாலத்தை எத்தி வைத்து விட்டாய். வஅத்தைத்தல் அமானா, அமானத் என்ற பொறுப்பை நிறைவேற்றி விட்டாய். வனசஹத்தல் உம்மா, முஸ்லிம் உம்மத்திற்கு மனித சமூகத்திற்கு நசீஹத் செய்து விட்டாய். வஜாஹத்த ஃபில்லாஹி ஹக்க ஜிஹாதி, அல்லாஹ்வுடைய பாதையிலே சிறந்த முறையிலே நீங்கள் ஜிஹாத் செய்து விட்டீர்கள் என்ற இந்த இந்த துஆக்களை எல்லாம் நாங்கள் ஓத முடியும். அதன் பிறகு கொஞ்சம் வலது பக்கம் திரும்பினால் நாங்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் மீது ஸலவாத் கூற வேண்டும். அபூபக்கருக்கும் உமருக்கும் ஸலவாத் கூறுகின்ற பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை பற்றிய உமரை பற்றிய அந்த சிறப்பு அம்சங்களை மனதிலே நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு சலாம் கூறுகின்ற பொழுது அவர்கள் செய்த தியாகங்கள், அவர்கள் செய் அவர்களுடைய சிறப்புகளை நாங்கள் மனதிலே ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஞாபகப்படுத்திக் கொண்டு அவர்களுக்கு சலாம் கூற முற்பட வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்க யா அபா பக்கர், அஸ்ஸலாமு அலைக்க யா அபா பக்கர் சஃபியு ரசூலில்லாஹ் வசானிஹி ஃபில் கார். அபூபக்கர் அவர்கள் ரசூலுல்லாஹ்வோடு அதாவது குகையிலே ஹிரா ஹிரா குகையிலே இரண்டாமவராக காணப்பட்டார்கள். எனவே அந்த வரலாற்று உண்மையை நாங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். குகையிலே இரண்டாவதாக காணப்பட்ட அபூபக்கரை பார்த்து நாங்கள் சொல்ல வேண்டும், அஸ்ஸலாமு அலைக்க யா அபா பக்கர் ஜஸாக்கல்லாஹு அன் உம்மத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைரா. நான் சொல்லுவோம் ஜஸாக்கல்லாஹு கைரன். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துக்கு பகரமாக அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்யட்டும், கூலி தரட்டும். ஜஸாக்கல்லாஹு அன் உம்மத்தி ரசூலுல்லாஹி கைரா. இந்த துஆவை நாங்கள் மனதில் எடுத்து கேட்டுக்கொள்ள வேண்டும். என்றால் அவர்கள் உம்மத்துக்காக பாடுபட்டவர்கள். எனவே உம்மத் சார்பாக என்ன செய்யறோம், அவர்களுக்காக துஆ கேட்கின்றோம். ஜஸாக்கல்லாஹு அன் உம்மத்தி ரசூலில்லாஹி கைரா என்று நாங்கள் சலாம் கூற முடியும். அதே போன்று அஸ்ஸலாமு அலைக்க யா உமர், உமர் அவர்களுக்கு நாங்கள் சலாம் கூறுகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்க யா உமர் அல்லதி அஸ்ஸல்லாஹு பிஹில் இஸ்லாம். உமர் அவர்கள் மூலம் அல்லாஹ் தஆலா மார்க்கத்துக்கு கண்ணியத்தை கொடுத்தார், இஸ்ஸத்தை கொடுத்தார். எனவே அல்லதி அஸ்ஸல்லாஹு பிஹில் இஸ்லாம், இந்த இத்தகைய கருத்துக்களை இஸ்லாத்தின் இஸ்லாத்துக்கு கண்ணியத்தை தேடி கொடுத்த உமர், அபூபக்கர் அவர்களுடைய சிறப்பு அம்சங்கள், இவற்றையெல்லாம் பள்ளிவாசலுக்குள் போகின்ற பொழுது, ஜியாரத் செய்கின்ற பொழுது நாங்கள் மனதிலே எடுத்துக்கொள்ள வேண்டும். அவ்வாறு மனதிலே எடுத்து அந்த உயர்ந்த எண்ணத்தோடு சலாம் கூறுகின்ற பொழுது நிச்சயமாக அந்த சலாத்துக்கு பெருமதியும் பயனும் இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று மஸ்ஜித் நபவிக்குள் சென்று பிரார்த்தனைகளில் ஈடுபடுகின்ற பொழுது, துஆ கேட்கின்ற பொழுது நாங்கள் துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய பொருத்தமான நேரங்களில் எல்லாம் துஆக்களில் ஈடுபட வேண்டும். அந்த வகையில் அந்த அந்த இடங்களில் எல்லாம் நாங்கள் துஆ கேட்டுக்கொள்ள வேண்டும். அதே போன்று பிரார்த்தனைகள் ஈடுபடுகின்ற பொழுது சலவாத்துக்களை சொல்லிக்கொள்ள வேண்டும். அதாவது துஆ கேட்கின்ற பொழுது சலவாத் கூறுவது துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு ஒரு முக்கியமான ஒரு ஷரத்தாக காரணமாக அமைகின்றது. எனவே சலவாத் கூறி நாங்கள் துஆவிலே ஈடுபட வேண்டும். அதே போன்று பள்ளிவாசலுக்கு நுழைகின்ற பொழுதும் வெளியே வருகின்ற பொழுதும் துஆ கூறிக்கொண்டு நாங்கள் வெளியே வர வேண்டும், பள்ளிவாசலுக்குள்ளே போக வேண்டும். அடுத்ததாக மஸ்ஜித் நபவிக்குள்ளும் சரி, இன்ஷா அல்லாஹ் காபாவிலும் சரி நிறைய ஜனாசா தொழுகையை நிறைவேற்றுவார்கள். எனவே அந்த ஜனாசா தொழுகைகளில் நாங்கள் கலந்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில் ஜனாசா தொழுகை பற்றிய ஒழுங்கை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் உங்களுக்கு இன்னும் ஒரு முறை சொல்லித் தருவோம்.
முதலாவது கேள்வி சகோதரர் பாதிலுக்குரியது. நாங்கள் இப்பொழுது எந்த நகரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோமோ அந்த நகரத்தின் பெயரான மதீனாவின் மற்றொரு பெயர் என்ன? தெரிந்தவர்கள் சொல்ல முடியாது. முனவரா. மதீனாவுக்கு மற்றொரு பெயர் முனவரா என்பது பிழையானது. எனவே நாங்கள் அந்த அணியில் இன்னொருவருக்கு அனுதாபம் பட்டு சான்ஸ் கொடுக்கிறோம். தெரிஞ்சவர்கள் யாராவது இருக்கின்றார்களா? கையெழுத்தவும் இருக்கின்ற சொல்லும். நபவியா. துதிர் துரதிருஷ்டவசமாக அவரும் பிழையாக சொல்லிவிட்டார். எனவே எதிரணிக்கு விடுகின்றோம், மக்கா குழுவினருக்கு விடுகின்றோம். எத்ரிப் என்பது சரியான விடை.